பீர்க்கங்காயை பற்றி விரிவாக பார்ப்போம். பீர்க்கங்காயில் இயற்கையாகவே நம்ம சாப்பிட்ற உப்பு சோடியம் குளோரைடு இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 100 கிராம் பீர்க்கங்காயில் 5 to 12 milligram வரை சோடியம் இருக்குது. இது நாக்கில் இருக்கிற டேஸ்ட் ரிசப்டாரை தாக்கி உப்பு சுவையை. ஆனால் இது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா இது ஒரு விதமான நேச்சுரல் சால்ட், இது வந்து டேபிள் சால்ட் கிடையாது. ஸோ அதனால் இது ரொம்பவே ஹெல்த்தியானது. அதே மாதிரி பீர்க்கங்காயில் பொட்டாசியமும் அதிகமாக இருக்குது. இது பிளட் ப்ரெஷரை குறைக்கும். அதே மாதிரி பீர்க்கங்காயில் 96% தண்ணி தான். அதனால் வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு வெஜிடபிள்ஸ்ன்னு சொல்லலாம். ஒரு நாளைக்கு ஒரு டம்ளர் பீர்க்கங்காய் ஜூஸ் குடித்தா கிட்னி ஸ்டோன் வரவே வராது. சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ரொம்பவே அமிர்தம் மாதிரி இருக்கக்கூடியது தான். ஏன்னா சுகர் லெவலை பீர்க்கங்காயில் உப்பு மட்டும் கிடையாது, அதில் காரமும் கொஞ்சம் இருக்கும். ஏன்னா இதில் கேப்சிகன் காம்பவுண்டும் கொஞ்சம் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.